அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொதுவாக கிரகணங்கள் வரும்போது நம்மளுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு ராசியின் அடிப்படையில், ஜோதிடத்தின் அடிப்படையில் சொல்லுவாங்க. அந்த வகையில் இந்த மார்ச் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி கிரகணம் நிகழ இருக்கு. இந்த கிரகணத்தால் நிறைய பேருக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு இந்த கிரகணம் நூறு வருடத்திற்கு பிறகு வரக்கூடிய ஒரு ஒரு அற்புதமான கிரகணம் அப்படின்னும் அதிசயமானது என்றும் சொல்கிறாங்க. இந்த கிரகணத்தை இந்தியாவில் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நாம் இந்த வீடியோவில் இந்த கிரகணம் எந்த எது போன்ற கிரகணம், இந்த கிரகணத்துக்கு இன்னும் மேலே என்னென்ன சிறப்புகள் இருக்குது, குறிப்பிட்டு கிரகணம் நிகழ்கிறதால சில ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்கள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் சில ராசிக்காரர்களுக்கு சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் நடக்கக்கூடிய இந்த கிரகணத்தால் வேறு என்னெல்லாம் மாற்றங்கள் இருக்க போகிறது அப்படிங்கிற நிறைய தகவல்களை நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த கிர நீங்கள் கிரகணத்தில் இந்த ராசியை பற்றி பார்க்க போகிறதால பன்னிரெண்டு ராசிகளில் நீங்கள் எந்த ராசிக்காரங்க என்பதை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் மூலமாக நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே தீர்த்து வைக்கப்படுதுங்க. அதாவது பவன் நம்பூதிரி அப்படின்னு சொல்லக்கூடிய ஜோதிடரால் கணவன் மனைவி பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, நம் மாமியார் மருமகள் பிரச்சனை, உறவு சிக்கல், மன அழுத்தம், ஜனவசியம், பண வரவு, வியாபாரம் அப்படின்னு எந்த விஷயமா இருந்தாலும் நமக்கு அனைத்திலும் தீர்வு சொல்லப்படுது. குறிப்பிட்டு தோஷங்கள் இருந்தால் கூட அதை நிவர்த்தி செய்யப்படுதுங்க. திருமண பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொன்னால் கூட, கடன் தொல்லையிலிருந்து என்னால் மீளவே முடியல அப்படின்னு சொல்கிறவங்க கூட இங்கே வந்து பலன் பெற்றிருக்காங்க அப்படின்னு அனுபவ ரீதியாக நிறைய பேரால் சொல்லப்படுது. அந்த வகையில் ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் மூலமாக நம்மளுடைய அனைத்து பிரச்சனைகளும் தீர்த்து வைக்கப்படுது. உங்களுக்கு இது போன்ற பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான சந்திர கிரகணத்தை பற்றி தாங்க நாம் பார்க்க போகிறோம். அதாவது இந்த மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி சந்திர கிரகணம் நிகழ இருக்கு. இதனால் சந்திர கிரகணத்தை இந்த சந்திர கிரகணத்தை இந்தியாவில் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி காலை பத்து இருபத்தி மூன்று மணிக்கு தொடங்கி மாலை மூன்று இரண்டு மணி வரையிலும் நீடிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
இந்த சந்திர கிரகணத்தின் சூத காலம் கிரகணத்திற்கு ஒன்பது மணி நேரத்திற்கு முன்பே தொடங்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சந்திர கிரகணம் இந்தியாவில் தெரியாது அப்படின்னு சொல்கிறதால அதனுடைய சூத காலமும் இந்த கிரகணத்துக்கு பொருந்தாது அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பிட்டு ஹோலி பண்டிகையை எந்த வகை எந்த வகையிலையும் இது பாதிக்காது. அதே போல் பௌர்ணமியையும் பாதிக்காது அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக இந்த கிரகணம் அப்படின்னு பார்க்கும்போது பங்குனி உத்திர நாளில் வருது. குறிப்பிட்டு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சந்திர கிரகணமானது Ireland, England, Spain, Portugal, Holland, Belgium, Norway, Switzerland, Italy, Germany, France, America, Japan, Russia, Australia, Africa, Pacific, Atlantic, Arctic ஆகிய நாடுகளில் இந்த மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி சந்திர கிரகணம் தெரியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பிட்டு இந்த கிரகணத்தால் மேலும் என்னவெல்லாம் சொல்லப்படுது, ஜோதிட சாஸ்திரங்களின் மூலமாக சுமார் நூறு ஆண்டுக்கு பிறகு வரக்கூடிய அதிசயமான கிரகணம் அப்படின்னு பார்த்தோம். இதனால் என்னென்ன மாற்றங்கள் வரும் அப்படின்னு பார்க்கும்போது ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்காக பார்த்துடலாம். முதலாவதாக மேஷம் ராசி. மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டினுடைய முதல் சந்திர கிரகணத்தில் இருந்து சுப பலன்களை பெறுவாங்க அப்படின்னும், திடீர் நிதி ஆதாயம், பரம்பரை சொத்து கிடைக்கும் என்றும், நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த பணம் திரும்ப கிடைக்கும் என்றும் மேஷம் ராசிக்காரர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த நேரத்தில் சக்தியும் தன்னம்பிக்கையும் உங்களுக்கு அதிகரித்து தான் காணப்படும். பொதுவாகவே ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் கிரகணங்கள் நடக்கும்போது வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது நல்ல வகையிலையும் இருக்கலாம், அல்லது சிறு சிறு எச்சரிக்கையான வகையிலையும் கூட இருக்கலாம். அந்த வகையில் மேஷம் ராசிக்காரர்களுக்கு சுப பலன்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. திடீர் நிதி ஆதாயம் அப்படின்னு சொல்லப்படுறதால பண வரவு உங்களுக்கு இருக்கும் என்று சொல்லப்படுது. நீங்கள் ரொம்ப நாளாகவே ஒரு பணத்தை எதிர்பார்த்துட்டு பா காத்துட்டு இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் கூட இந்த காலகட்டம் உங்களுக்கு அந்த பணத்தை திரும்ப பெற்று கொடுக்கக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்க போகுது. இந்த நேரத்தில் சக்தியும் நம்பிக்கையும் அதிகரித்து இருக்கிறதால உங்களுடைய தொழில், வாழ்க்கை என அனைத்திலுமே நீங்கள் சிறந்து விளங்கக்கூடிய காலகட்டமாக மேஷம் ராசிக்காரர்களுக்கு இந்த கிரகணத்தின் பிறகு இருக்கும் என்று சொல்லலாம். நீங்கள் மேஷம் ராசிக்காரர்கள் என்றால் மேஷம் என்று பதிவிட்டுட்டு வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. இதே போல் அடுத்ததாக துலாம் ராசி. துலாம் ராசிக்காரர்களுக்கு சமூகத்தில் இருக்கக்கூடிய நற்பெயர் உயர்ந்து தான் காணப்படுமா. உங்களுடைய ஜோதிடத்தின் அடிப்படையில் இந்த கிரகணமானது நல்ல ஒரு பெயரை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும் என்று சொல்லப்படுது. நிலம், வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் கூட உங்களுக்கு ஏற்படலாங்க. அதாவது எப்படிப்பட்ட அது பிரச்சனையாக இருந்தாலும் கூட இந்த பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் சுமூகமாக முடியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் தொழில் வாழ்க்கையில் பதவி உயர்வு அல்லது பாராட்டு கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். வணிக நிலைமைகள் உங்களுக்கு வலுவானதாக இருக்கும். நிதி நிலைமைகள் மேம்பட்டு தான் காணப்படும். பணவரவு அதிகரித்து காணப்படும். சொத்துக்களால் உங்களுக்கு நிதி லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு உங்களுக்கு வரக்கூடிய நிதி நிலைமை, அதாவது பணவரவு அப்படிங்கிறது தற்போது இருக்கிறத காட்டிலும் இன்னும் கொஞ்சம் அதிகரித்து தான் காணப்படும் அப்படின்னு சொல்கிறதால உங்களுடைய நிதி நிலைமை பொருளாதாரம் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்பவே சிறப்பாகத்தான் இருக்குது. இதே போல் அடுத்ததாக துலாம் துலாம் ராசி பார்த்தோம். நீங்கள் துலாம் ராசிக்காரர்கள் அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் துலாம் என்று பதிவிடுங்க. இதே போல் அடுத்ததாக கும்பம். தொழில் வியாபாரத்தில் வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் கும்பம் ராசிக்காரர்களுக்கு அதிகமாகவே இருக்குது. ஆளுமை உங்களுக்கு மேம்பட்டு தான் காணப்படும். நிதிநிலையில் மாற்றம் ஏற்படும். அதனால் உங்களுக்கு பல வழிகளில் பணம் சம்பாதிக்க வாய்ப்புகள் கிடைக்கும் என்று சொல்லப்படுது. கூட்டாளி வியாபாரத்தில் உங்களுக்கு லாபம் உண்டு என்றே சொல்கிறாங்க. தொழிலில் புதிய வெற்றிகள் கிடைக்கும். வசதியான வாழ்க்கை வாழ்வதற்கான காலகட்டமாக கும்பம் ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் அமையும். இதே போல் ஹோலி நாளில் சந்திர கிரகணத்தோடு மீனத்தில் சூரியன், ராகு மற்றும் சந்திரன் இணைவதும் ஏற்படும் என்று சொல்லப்படுது. இந்த மூன்று கிரக கிரகங்களுடைய சேர்க்கையால் கிரகண யோகம் உருவாகுது. இதை இந்த யோகம் ஜோதிட சாஸ்திரத்தில் அசுபமாக கருதப்படுது. இந்த நிலையில் ஹோலி நாளில் இந்த கிரகண யோகம் இருப்பதால் சில ராசிக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று சொல்லப்படுது. நிதி இழப்பு உங்களுக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு காணப்படுகிறது. அதனால் சில ராசிக்காரர்கள் கவனம் என்று சொல்லும்போது கும்பம் ராசிக்காரர்களும் சற்றே கவனமாக இருக்க வேண்டியது உங்களுக்கு மிகவும் நல்லது. இதே போல் அடுத்ததாக மகரம். மகர ராசிக்காரர்களுக்கு பழைய நோய்கள் வர வாய்ப்பு இருக்குது என்று சொல்கிறாங்க. அதாவது நீங்கள் ஏதாவது ஒரு நோய் அல்லது காய்ச்சல் ஏதோ ஒரு பிரச்சனையில் இருந்து மீண்டு வந்திருக்கீங்க அப்படின்னா அந்த பிரச்சனை மீண்டும் உங்களுக்கு வரக்கூடியத ஒரு நிலைமை இருக்குது. அதனால் மகரம் ராசிக்காரர்கள் சற்றே எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது மிகவும் நல்லது. நீங்கள் மகரம் என்றால் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே மகர ராசி என்று பதிவிடுங்க. அதிகாரிகளோடு மோதல் ஏற்பட உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வார்த்தையில் ஒன்றிற்கு இரண்டு முறை யோசித்து ஒவ்வொரு வார்த்தையையும் கவனமாக யோசித்து பேச வேண்டியது மிகவும் சிறப்பானது. மேலும் வீட்டு பிரச்சனைகள் உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். செறிவு இல்லாமை, பிறர் கையால் ஏமாற்றப்படக்கூடிய அபாயம் இவையெல்லாம் உங்களுக்கு இருக்கலாம். அதனால் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாகவே இருக்கணும் அப்படின்னு தான் சொல்லப்படுது. எந்த விஷயத்திலையும் கவனமாக இருக்கிறது ரொம்ப சிறப்பு.
அடுத்ததாக மீனம். மீனராசிக்காரர்களுக்கு இந்த கிரகண யோகம் அப்படின்னு பார்க்கும்போது மீனராசியில் ஏற்படுது. இதனால் முடங்கிய பணிகள் மேலும் தள்ளி வைக்கப்படுது. விமர்சனங்களை சந்திக்க வேண்டும். மேலும் முதலீடுகளை தவிர்க்க வேண்டியது மிகவும் நல்லது. இல்லை அப்படின்னா பிரச்சனைகள் ஏற்படலாம். மேலும் மனைவியினுடைய உடல்நிலையில் அக்கறை காட்ட வேண்டும். இதுதான் உங்களுக்கு ரொம்ப நல்லது. பணத்தை புத்திசாலித்தனமாக செலவிடுவது உங்களுக்கு ரொம்ப சிறப்பானது. மனைவியோட உடல்நிலையில் நீங்கள் அக்கறை காட்டுனீங்க அப்படின்னா அவர்கள் மகிழ்ச்சியாக இருப்பாங்க என்று சொல்லலாம். அதே போல் நீங்கள் உங்களுடைய முடங்கிய பணிகளை நீங்கள் மெல்ல மெல்ல எடுத்துகிட்டு வர்றது ரொம்ப சிறப்பு என்று சொல்லப்படுது. இப்படி மீனராசிக்காரர்களுக்கு பலன்கள் சொல்லப்படுது. இப்படி ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இது போன்ற பலன்கள் சொல்லப்படுகிறதால இந்த சந்திர கிரகணம் அப்படின்னு பார்க்கும்போது ச ஒரு ஒரு சிலருக்கு நல்லதாகவும் ஒரு சிலருக்கு சற்றே கவனமாக இருக்க வேண்டியதாகவும் சொல்லப்படுது. சந்திர கிரகணம் ஒரு புவியியல் ரீதியான நிகழ்வு அப்படின்னு சொன்னாலும் கூட ஜோதிட ரீதியாக இது மிகவும் முக்கியமானதாக தாங்க பார்க்குறோம். பௌர்ணமி இரவில் கேது சந்திரனை விழுங்க முயற்சிக்கிறதால சந்திர கிரகணம் ஏற்படுது. ஒளி பொருந்திய சந்திரனுடைய கதிர்கள் மங்குவதால கிரகண நிகழ்வு மங்களகரமானது இல்லை. சந்திரனுடைய தாக்கம் எல்லா ராசிக்காரர்களையும் பாதிக்கலாம். கிரகணத்தின் போது பல வகையான எதிர்மறை சக்திகளும் வெளி வலுவடையும். இதன் காரணமாக நம்மை சுற்றி இருக்கக்கூடிய பல விஷயங்களும் பாதிக்கப்படுது என்றே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் இனி மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி வரக்கூடிய சந்திர கிரகணத்தால் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு பார்த்தோம். குறிப்பிட்டு ஐந்து ராசிக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.